வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது குடியரசுத் தலைவர் பற்றின சரத்துக்களை பார்க்க போகிறோம். அதாவது குடியரசுத் தலைவர் அப்படிங்கக்குள்ள இதில் இருக்கக்கூடிய ஒரு பத்து ஆர்டிகல் இருக்குது, அதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். என்ன வச்சிங்களா, குடியரசுத் தலைவருங்கிறது பெரிய டாபிக், ஓகேங்களா? பெரிய டாபிக்னால் ஒரு ஒரு மணி நேரம் கூட எடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்குது. ஆனால் நம்ம ஒரு சிம்பிளாக பார்த்துருவோம், ஓகேங்களா? ஆர்டிகல்ஸை மட்டும் பார்த்தா போதும், ரொம்ப போட்டு குழப்ப வேணாம். ஏன்னா பிகினிங்கில் நீங்கள் ஆர்டிகல்ஸ் மட்டும் பாருங்கள், போதுமானது, ஓகேங்களா? சரி, முடிஞ்ச வரைக்கும் இதில் மு நான் தகவல்கள் கொடுக்குறேன், அதை மட்டும் நோட்ஸ் எடுத்து வச்சிக்கிங்க, போதுமானது. சரி, சரத்து ஐம்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? இந்திய குடியரசுத் தலைவர் பற்றியது. இது டீட்டெயிலாக சொல்லுவாங்க. என்னென்னா, இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து எதுனா ஐம்பத்தி ரெண்டு. அதாவது இந்தியாவுக்குன்னு ரெண்டு பவர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர். அதாவது குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு ஆக்டிங் தான், ஓகேங்களா? அவர் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், ஓகேங்களா? கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து பண்ணக்கூடிய அதிகாரம் பெற்றவர் தான் குடியரசுத் தலைவர். அதாவது குடியரசுத் தலைவருக்குன்னு தனியாக அவரே வந்து எதுவுமே பண்ண முடியாது. மினிஸ்டர்லாம் வந்து கையெழுத்து போட்டு என்ன வந்து பார்லிமெண்ட்டில் இது பண்ணுறாங்களோ அதை கொடுக்குறாங்களோ அதை வந்து சட்டமாக்குறதுக்கான சைன் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டியன் தான் குடியரசுத் தலைவர். அதே நேரத்தில் அவருக்குன்னு சில சிறப்பு பவர்லாம் இருக்குது. வீட்டோ பவர்னு சொல்கிறோம், சில பவர்ஸ்லாம் இருக்குது, பாக்கெட் வீட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் தனியாக இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து எப்படி ஹெட் பண்ணுறாரு, அதாவது அவர் எப்படி செயல்படுத்துகிறாருன்னா நிச்சயமாக அந்த கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் மூலியமாக தான் செயல்படுறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அவர் வந்து கையெழுத்து போடும். எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் இவர்கள்லாம் கையெழுத்து போட்டால் தான் அவர் கடைசியாக கையெழுத்து போடுவார். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், ஓகேங்களா? சரி, அடுத்தது சரத்து அம் ஐம்பத்தி மூணு நிர்வாக அதிகாரங்களை பத் பற்றினது. அதாவது இவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதை பற்றி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இதை பற்றி சொல்லுவாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். அடுத்தது சரத்து ஐம்பத்தி நாலு, ஓகேங்களா? குடியரசுத் தலைவர் தேர்தல் பற்றியது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது இந்த தேர்தல் தான். தேர்தலுங்கன்னு சொல்லக்கூடிய சொல்லக்குள்ள இது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலக்டோரல் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? எலக்டோரல் காலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாநில எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போடுவாங்க, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மக்களவை மாநிலங்களவை இருக்கக்கூடிய எம்பிக்களும் இதில் ஓட்டு போடுவாங்க. அப்போது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு ரேங்கிங் கொடுப்பாங்க, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு புள்ளிகள்லாம் கொடுப்பாங்க, ஓகேங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு தான் அதிகமான புள்ளிகள் கொண்ட மாநிலம் எதுன்னு கேள்வி கேட்பாங்க, உத்தரப்பிரதேசம். கம்மியான புள்ளிகளை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்பாங்க, சிக்கிம், ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சிங்க. அப்படி இதில் யாரெல்லாம் ஓட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதாவது நாமினேட்டட் எம்பின்னு சொல்லுவாங்கள்ல, நாமினேட் பண்ணுறாங்க. அதாவது இப்போ ஒரு சச்சின் டெண்டுல்கர் இருக்கார், அவர்லாம் நாமினேட் பண்ணவங்க. ஓகேங்களா? அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் நாமினேட் பண்ணவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கான்னா இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாமினேட் பண்ண எம்பிக்களுக்கு ஓட்டு கிடையாது. ஓகேங்களா? இந்த குடியரசுத் தலைவருக்கும் துணை குடியரசுத் தலைவருக்கும் சின்ன சிம்பிளான வித்தியாசம் தான். அதாவது பார்த்திங்கன்னா துணை குடியரசுத் தலைவருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராஜ்யசபா, லோக்சபா ரெண்டு அவையிலையும் இருக்கவங்க இருக்கிற உறுப்பினர்கள் மட்டுமே தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் குடியரசுத் தலைவருங்கிறது எல்லா மாநில எம் எம்எல்ஏக்களும், அதாவது டெல்லி மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கிற எம்எல்ஏக்கள் உட்பட, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா யூனியன் டெரிட்டரியில் ரெண்டும் ஒரு முக்கியமானது. ஒன்று வந்து பாண்டிச்சேரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டெல்லி. ஓகேங்களா? சரி, இதுதான் வந்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறை. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பதவி பிரமாணம் யார் செஞ்சு வைப்பாங்கன்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அதாவது தலைமை வழக்கறிஞர், த தலைமை ஜட்ஜு, இந்தியாவுடைய தலைமை ஜட்ஜு. அதாவது பார்த்திங்கன்னா தலைமை ஜட்ஜு வந்து நியமனம் பண் பண்ணாலும் அவர் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா senior most judge of supreme கோர்ட்னு சொல்லுவாங்க. சீனியர் மோஸ்ட் ஜட்ஜு, ரொம்ப சீனியராக இருக்கக்கூடிய ஜட்ஜ் ஜட்ஜிலே சீனியராக இருக்கக்கூடியவருங்க ஹை சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க வந்து இதை வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் தேர்தலை எப்படி நடத்த வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரோட தேர்தலை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற ப்ரொசீஜரு இதுதான். நான் சொன்னேன்ல, இந்த இதெல்லாம் சொன்னேன், அதுதான் ப்ரொசீஜர் இதுதான். ஓகேங்களா? அது எப்படின்னு ப்ரொசீஜர்னால் ஒற்றை மாற்று மா வாக்கு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு கேண்டிடேட் இருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு கேண்டிடேட் தான் நான் நான் செலக்ட் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன். இன்னொருத்தர் இருக்கார், என் ஃப்ரெண்ட் இருக்கார், அவர் வந்து செகண்ட் கேண்டிடேட் அப்படின்னா அவரை ஃபஸ்ட்டு போட்டு நான் கொடுத்தவரை செகண்ட் போடுவாங்க. அப்போ வந்து ஒருத்தர் வந்து அவர் யார் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்க ரெண்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இப்போ மூணு பேர் நிற்கிறாங்கன்னா மூணு பேருக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். அதாவது யாருக்கு முதன்மையாக ஒருத்தர் ப்ரிஃபரன்ஸ் கொடு ப்ரிஃபரன்ஸ் தராரு, ரெண்டாவது யார், மூணாவது யார் அப்படின்னு நீங்கள் இது கொடுக்கக்கூடியது தான் ஒற்றை மாற்று வாக்கு முறைன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் ஓட்டு போடுவாங்க. ஓகேங்களா? இதில் டிஸ்பியூட் வந்துட்டால் எங்கே போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்குள்ள டிஸ்பியூட் வந்துச்சுன்னா எங்கே போவாங்க அப்படின்னா போகக்கூடியது மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டில் தான். சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேண்டிடேட் யாராவது இல்லைன்னா இருபது எலெக்டர் உறுப்பினர்கள் யாராவது இது பண்ணாங்கன்னா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இதை இது பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. எலெக்ஷனில் குடியரசுத் தலைவரோட எலெக்ஷனில் ஏதாவது டிஸ்பியூட்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் போகணும். முப்பது நாட்களுக்குள்ளார. எத்தனை நாள்? முப்பது நாள். ஓகேங்களா? சரி, குடியரசுத் தலைவரின் பதவி காலம் பற்றியது. அதாவது சரத்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு வந்து பதவி காலம். பதவி காலம்னு சொல்லக்கூடிய ஐந்து ஆண்டுகள். ஓகேங்களா? ஐந்து ஆண்டுகள் ஒரு பதவியில் இருப்பார்.
அடுத்தது பார்த்திங்கன்னா சரத்து ஐம்பத்தி ஏழு குடியரசுத் தலைவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கும் உரிமை பற்றியது. மீண்டும் அவர் வந்து ரீஎலெக்ட் பண்ண முடியும், எத்தனை தடவை வேணாலும் ரீஎலெக்ட் பண்ண பண்ணலாம். அதுபோல் இருந்தவர் ஒரு ஒருத்தர் தான். ஓகேங்களா? ராஜேந்திர பிரசாத் தான் ரெண்டு முறை வந்து குடியரசுத் தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு யாருமே வந்து ரெண்டு தடவை இல்லை. ஓகேங்களா? சரி, அடுத்து சரத்து ஐம்பத்தி எட்டு. ஓகேங்களா? அது போல் கேட்கலாம். ஓகேங்களா? எத்தனை முறை தேர்ந்தெடுக்கலாம்னா எத்தனை முறை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஓகேங்களா? சரத்து ஐம்பத்தி எட்டு குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள். ஓகேங்களா? குடி ரொம்ப இம்பார்ட்டண்டானது ஒன்று நோட் பண்ணி வச்சிங்க. ஐம்பத்தி எட்டு குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள். குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் இந்திய குடிமகனாக இருக்கணும். வயது வந்து முப்பத்தி ஐந்தை பூர்த்தி செஞ்சுருக்கணும். முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தி செஞ்சவராக இருக்கணும். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதாவது வயது முடிந்தவராக இருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதவியிலையும் இருக்கக்கூடாது. அதாவது ஆதாயம் தரும் பதவிகள் இல்லை. லோக்சபைக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதியில் பெற்றவராக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது லோக்சபைக்கு ஒரு எம்பி எப்படி தேர்ந்தெடுக்கிறதுக்கு தகுதிகள்லாம் இருக்கணுமோ அந்த தகுதிகள்லாம் ஒரு பெற்றவராக இருக்கணும் ஒரு குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறது. அதுவே வந்து துணை குடியரசுத் தலைவருங்கிறது ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதிகள்லாம் பெற்றவராக இருக்கணும். அப்போ வந்து ஒரு எம்பியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த தகுதிகள்லாம் ஒரு பெற்றவராக இருக்கணும். ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கான தகுதிகளில் இதுதான். ஓகேங்களா? ஆதாயம் பெறும் இருக்கக்கூடாது, முப்பத்தைந்து வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமான இதாக சொல்லக்கூடியது. அப்புறம் நிறையா இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துக்கலாம். இதுதான். ஓகேங்களா? சரி, அடுத்தது குடியரசுத் தலைவரின் பதவி பிரமாணம் பற்றியது. ஓகேங்களா? பதவி பிரமாணம் நம்ம முதலே சொன்னோம். பதவி பிரமாணங்கிறது யார் பண்ணி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தலைமை நீதிபதி தான் பண்ணி வைப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லக்கூடியது. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் பற்றியது அறுபத்தி ஒன்று ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. கடைசியாக சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. எப்படி த தகுதி நீக்கம் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு குடியரசுத் தலைவர் மேலே ஒரு இது வந்துடுச்சு, அதாவது பிராது வந்துடுச்சுன்னா வச்சுக்கிங்களேன். அந்த பிராதை வந்து என்ன பண்ணுறாங்க, விசாரிக்கணும். ஒரு ஒரு அவையில் இப்போ வந்து லோக்சபையில் விசாரிக்கிறாங்க. ஓகேங்களா? விசாரிக்கணும்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நாலில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அங்கே கையெழுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு இதாக கொடுக்கணும். நாலில் ஒரு பங்கு உறுப்பினர்கள். ஓகேங்களா? இப்போதைக்கு நோட்டீஸ் விடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு பதினாலு நாளுக்குள்ளார பதினாலு நாளுக்குள்ளார அதை அந்த அவையிலேயே என்ன பண்ணுவாங்க, ஓட்டெடுப்பு மாதிரி விசாரணை பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதில் வந்து மூன்றில் ரெண்டு பங்கு வி விசாரணை பண்ணி அது வந்து அதாவது மூன்றில் ரெண்டு பங்கு ஓட்டு போட்டு அதை என்ன பண்ணுவாங்க, சரி இவர் மேலே வந்து அது வந்து இது விசாரிக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, லோக்சபாவிலேருந்து ராஜ்யசபாவுக்கு இன்னொரு அவைக்கு அனு அனுப்புவாங்க. ஒரு அவையிலேருந்து மற்றொரு அவை தான் விசாரிக்கணும். ஓகேங்களா? இவங்க வந்து அதை வந்து இது பண்ணி அடுத்த அவைக்கு போவோம். அந்த அவை வந்து விசாரித்து அங்கே மூணில் ரெண்டு பங்கு ஓட்டு போட்டு அதில் வந்து இது பண்ணிட்டாங்கன்னா ஒரு குடியரசுத் தலைவரை நீக்கிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இதுதான் ப்ரொசீஜரு. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு அவை ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, நாலில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு அந்த முத முதல்ல இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? சபாநாயகர்கிட்ட கொடுப்பாங்க, இவர் மேலே வந்து அலிகேஷன் இருக்குது அப்படின்ட்டு. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, பதினாலு நாள் காலக்கெடுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து டூ பை த்ரீ ஓட்டெடுப்பு பண்ணி என்ன பண்ணுவாங்க, அடுத்த அவைக்கு அதை வந்து கொண்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா பாஸ் ஆயிடுச்சுனாலே ரெண்டில் அதாவது மூணில் ரெண்டு பங்கு வந்து இது பண்ணாலே அடுத்த அவைக்கு அனுப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்த அவை விசாரிக்கும், விசாரிக்கிறது இன்னொரு அவை தான். ஓகேங்களா? அதனால் நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் ராஜ்யசபையில் கொண்டு வராங்கன்னா அதை அப்படியே மாற்றி போட்டுக்குங்க. ஓகேங்களா? இங்கே வந்து லோக்சபையில் விசாரணை பண்ணுவாங்கன்ட்டு. ஓகேங்களா? சரி, இதுதான் ப்ரொசீஜரு. கடைசியில் வந்து மூணில் ரெண்டு பங்கு இது பண்ணி ஓட்டு போட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைவேற்றிட்டாங்கன்னா ஒரு குடியரசுத் தலைவரை நீக்கம் பண்ணிடுவாங்க. அது போல் இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம். குடியரசுத் தலைவருடைய நிறைய அவங்க பவர்ஸ்னால் அவங்க வந்து நிறைய அந்த எல்லா நியமனங்களும் அவங்க தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சீஃப் ஜஸ்டிஸை நியமனம் பண்ணுறது, சிபிஐ அது இதுன்னு ஏன் நிறைய இருக்குது. அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கணும்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா? அவங்களாம் நியமனம் பண்ணக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அதே போல் இந்த மணி பில்லுக்கான இது நிறைய, அப்புறம் கூட்டு கூட்டங்கள், ஆண்டோ பார்லிமெண்ட்டில் ஒரு ஆண்டோட முதல் கூட்டமும், அது மட்டும் இல்லாமல் முத முதல்ல ஒரு ஆட்சி வருதுன்னா அதோட முதல் கூட்டமும் இவங்க தான் வந்து செஞ்சு வைப்பாங்க. அதாவது வந்து உரையாற்றுவாங்க. கூட்டு கூட்டங்களை கூட்டக்கூடிய தகுதி குடியரசுத் தலைவருக்கு தான் இருக்குது. அப்படிங்கிறக்குள்ள அதே போல் அவசர சட்டம் என்ன பண்ணுறாங்க, இங்கேருந்து ஒரு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் இது பண்ணி என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அவசர சட்டம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த அவசர சட்டத்தை அவர் வந்து சட்டமாக ஆக்கிறதுக்கான தகுதிகளும் அவர்கிட்ட தான் இருக்குது. ஓகே, அதுபோல் நிறைய பவர்ஸ் பவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கக்கூடிய பவர்ஸ் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பா அடுத்த இதில் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சரத்துக்களை மட்டுமே வச்சு நம்ம இப்போ சொன்னக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அந்த சரத்துக்களை நீங்கள் வ மட்டுமே வச்சு சில கண்டென்ட்டை நம்ம கொடுத்தோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.